உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்லவை. பெருமை என்பது உன்னை விட திறமைசாலிக்கு நீ கைத்தட்டுவதில் அல்ல, அவரையும் உனக்காக கைத்தட்ட வைப்பதுதான். சேமிப்பை அலட்சியப்படுத்துபவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு நாளும் செழிப்பை கொண்டு வர முடியாது. தோல்வி உன்னை துரத்துகிறது என்றால் வெற்றி உன்னை நெருங்குகிறது என்று அர்த்தம். வாய்ப்புகள் குவியும் போது நல்லதை தேர்ந்தெடுத்துக்கொள். வாய்ப்புகள் குறையும் பொழுது உள்ளதை தக்க வைத்துக்கொள். வெற்றியை யார் வேண்டுமானாலும் கொண்டாட முடியும், ஆனால் தோல்வியை வலிமையானவர்களால் மட்டுமே தாங்க முடியும். குட்டையில் கிடக்கும் மீனாக இருக்க விரும்பாதே, ஆழ்கடலில் வாழும் மீனாக இருக்க ஆசைகொள். அப்போதுதான் உலகையே உன்னால் சுற்றி வர முடியும். உனது தேவை எதுவென்று உணராத வரையில் நீயும் ஒரு அடிமைதான். மலையின் உச்சியிலிருந்து குதித்தாலும் நீர்வீழ்ச்சிக்கு தெரியும் மரணம் நமக்கு நிகழ்வதில்லை என்று. சாலையில் கிடக்கும் குப்பையாக யாரையும் எண்ணிவிடாதே. நாளை பட்டமாக உயர பறக்கும் பொழுது நிமிர்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாயிரு. மிக அவசியமான ஒன்று, எதிரிகளை சமாளிக்க வித்தைகளை கற்றுக்கொள்வதை போல் துன்பத்தை சமாளிக்க பொறுமையை கற்றுக்கொள். எண்ணங்கள் ஈடேற வேண்டுமென்றால் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள். தவமின்றி கிடைக்கும் வரத்தை விட தவமிருந்து கிடைக்கும் வரத்திற்கு என்றும் வலிமை அதிகம். பேரும் புகழும் உன்னை தேடி வர வேண்டுமென்றால் உண்மையும் உழைப்பும் உன்னிடம் நிலைத்து இருக்க வேண்டும். தோல்விக்கு முன் யோசித்தால் வெற்றி கிடைத்திருக்கும், தோல்விக்கு பின் யோசித்தால் சாதனை படைக்க முடியும். என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று கவலைப்படுவதற்கு நீ சந்தையில் நிற்கும் பொம்மை அல்ல. நீ என்பது நீயே. உன்னை உனக்கு பிடித்தால் போதும். வாழ்க்கை என்பது வேறு, வாழ்ந்து காட்டுவது என்பது வேறு. இதில் நீ எந்த வகை மனிதன் என்பதை நீயே முடிவெடுத்துக்கொள். நடிக்கத் தெரிந்தவனுக்கோ உலகம் ஓர் அழகான நாடக மேடை. ஆனால் நடிக்கத் தெரியாதவனுக்கோ உலகம் ஒரு நரகத்தின் மேடை. விதை போடும் போதே மரத்தை தேடாதே, நிலத்தின் தன்மையை பார். திறமையான முதலாளியாக இரு, இல்லையேல் திறமை இருக்கும் இடத்தில் உழைப்பாளியாக இரு. வெற்றியை ஒருபோதும் தலைமேல் வைத்து பெருமிதம் கொள்ளாதே, தோல்வியை ஒருபோதும் புறம் தள்ளி ஒதுக்கிவிடாதே. வாசமுள்ள மலர்கள் அனைத்தும் அழகை அள்ளித் தருவதில்லை, அழகு நிறைந்த மலர்கள் அனைத்தும் வாசத்தை கொடுப்பதில்லை. அவமானங்கள் எல்லாம் வெகுமானங்கள் ஆகும் வரை பல மனங்கள் பொறுப்பதில்லை, பலனையும் சுவைப்பதில்லை. நீ பிறருக்கு என்ன செய்தாயோ அதுதான் உனக்கு வந்து சேரும். ஆக நல்லதை செய், உனக்கு நல்லதாகவே நடக்கும்.
கோபத்திற்கு இருக்கும் மரியாதை யாரும் புன்னகைக்கு கொடுப்பதில்லை. தவறு செய்வது இயல்புதான். அதே தவறையே தொடர்ந்து செய்தால் அதுதான் பெரிய தவறு. இவ்வுலகில் நான்கு வகை மனிதர்கள் உண்டு. எதையும் சிந்திக்காமல் வாழ வேண்டும் என்று சிலர், எதற்கு வாழ வேண்டும் என்று சிலர், எப்படி வாழ வேண்டும் என்று சிலர், எப்படியாவது வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று சிலர். அதிக நம்பிக்கை கத்தி போன்றது. அலட்சியம் செய்தால் உன்னை குத்தி ஆழம் பார்த்துவிடும். செய்யும் செயலை முழு மனதோடு செய். வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். மற்றவருக்காக மட்டுமல்ல, உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்து பழகு. மனதில் பல வலிகளை வைத்துக்கொண்டு சிரிப்பு என்னும் முகமூடி போட்டு வாழ்பவர்களே இங்கு அதிகம். ஒரு நாள் வெற்றி அடையாளமாகாது, பல நாள் தோல்வி அவமானமாகாது. ஆனால் இவை இரண்டுமே அனுபவமாகிறது. ஞானம் பெற போதி மரமும் போதனைகளும் தேவையில்லை. சில மாற்றங்களும் ஏமாற்றங்களுமே போதும். விதி வரைந்த பாதையில் விடை தெரியாத விண்மீன்களாக விரைந்து செல்வதுதான் வாழ்க்கையின் பயணம். வாழ்க்கை என்பது நாம் உண்டு வாழ்வதற்காக அல்லாமல் இயன்ற அளவு அடுத்தவருக்கு கொடுத்து வாழ்வதேயாகும். எந்த ஒரு பலனையும் எதிர்பாராமல் யாரும் இங்கு உதவுவதில்லை. ஒவ்வொரு உதவிக்கு பின்னாலும் ஒரு சுயநலம் ஒளிந்து இருக்கும். மற்றவர்களுக்குத்தான் அது பொதுநலமாய் தெரியும். எழுந்து நிற்க முடியாதபடி காலம் ஒரு நாளும் நம்மை வீழ்த்துவதில்லை. அதை முயற்சித்து எழுந்து விட்டால் இந்த வாழ்க்கையை வென்று விடுவாய் நீ. எதிர்ப்பவர்களிடம் துணிந்து நில், மதிப்பவர்களிடம் பணிந்து நில். சிறந்த செயல்களைச் செய்ய மிகச் சிறந்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. தன் வாய்ப்பு அறிந்து அதை பயன்படுத்தி கொண்டாலே போதும். யாரிடமும் ஏமாறக்கூடாது என்று எச்சரிக்கையாக இருப்பவர்கள் பலரும் யாரையும் ஏமாற்றக்கூடாது என்று நினைப்பதில்லை. தொலைபேசியிலும் தொலைக்காட்சியிலும் தொலைந்து போகும் நம் நேரத்தை குடும்பத்தோடு செலவிட்டால் ஒவ்வொரு வீடும் சொர்க்கமாக மாறும். புத்தகம் கற்றுத்தராதவற்றை இத்தரணியில் தோல்விகள் கற்றுத்தந்து விடுகின்றன அனுபவம் என்ற பெயரால். தன் கையையும் தன்னையும் நம்புகிறவன் மட்டும் தரணியாள்கிறான். தான் என்ற அகந்தை உடையவன் தன்னையே இழக்கிறான். நிம்மதி இருந்தால் நிமிடம் கூட வீணாகாது. நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் என்ன, வாழ்நாளே வீணாகிவிடும். இன்றைக்கே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து விடுங்கள். நாளைக்கு புதிதாய் பிரச்சனைகள் பல வந்து நிற்கும். வீடானாலும் சரி, அது நாடானாலும் சரி. பழகித் தெரிந்து கொண்டதை விட இழந்து கற்றுக்கொண்டதே அதிகம். இலக்குகளற்ற வாழ்க்கை என்பது துடுப்புகளற்ற படகு பயணம் போன்றது.
சோம்பல் உன்னை ஆட்கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஏனெனில் அதற்கு இன்று ஒரு நாள் கொடுத்தால் அது அடுத்த நாளையும் திருடிக் கொள்ளும். நேரத்திற்கு தகுந்தாற்போல் மாறும் பச்சோந்தி குணம் கொண்ட உறவுகளோடு ஒட்டியிருப்பதை விட தன்னம்பிக்கையோடு தனியே நிற்கப் பழகு. துன்பங்கள் அனுபவித்த காலத்தை மறந்துவிடு, ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடத்தை ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த உலகமே நிரந்தரம் இல்லை. அழிவை நோக்கிச் செல்லும் போது இங்கு இருக்கும் உறவுகள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? அடுத்தவன் வளர்ச்சியை விமர்சிக்கும் நேரத்தை உனது வளர்ச்சிக்காக செலவிட்டுப்பார், அவனை விட நீ உயர்ந்து நிற்பாய். நேசிக்க யாரும் இல்லாத போதுதான் யோசிக்க வைக்கிறது இந்த வாழ்க்கை. முயலும் ஆமையும் ஒரு நாள் வெற்றி பெறும், ஆனால் முயலாமை ஒரு நாளும் வெற்றி பெறாது. மாய உலகில் பொய்களைக் கண்டு ஏமாந்து போன விழிகள் இப்போது மெய்களைக் கண்டாலும் நம்ப மறுக்கிறது. போர்க்களம் என்னும் போட்டிப் பரீட்சையை கடக்க உனக்கு தேவை துணையல்ல, உன் துணிச்சல்தான். மரணத்திற்கு ஒரு நிமிட தைரியம் போதும், வாழ்வதற்கு ஒவ்வொரு நிமிடமும் தைரியம் வேண்டும். சாதனை படைத்தவனுக்கு அவன் வாழ்வில் கிடைத்த வேதனைகளே படிக்கட்டுகளாக மாறும். பேரும் புகழும் உன்னை தேடி வர வேண்டுமென்றால் உண்மையும் உழைப்பும் உன்னிடம் நிலைத்து இருக்க வேண்டும். வாழ்க்கையை நினைத்து பயப்பட வைக்கும் பலவற்றில் பெரும்பங்கு வகிப்பது பணம்தான். கோபம் என்ற புள்ளியை கொண்டு வாழ்க்கை என்கிற அழகிய கோலம் போட இயலாது. ஆற்றில் ஓடும் நீராக இரு, தடைகளைக் கண்டு நின்று விடாமல் வளைந்து ஒதுங்கி ஓடு. உன் வாழ்வில் வெற்றி இலக்கை நீ பிடித்து விடலாம். வழிகள் இல்லாமல் பாதைகள் பிறக்காது, வழிகள் இல்லாமல் வாழ்க்கை சிறக்காது. புரிதல் இல்லாத எந்த உறவும் பிரிவின் மேல் பிரியமாயிருக்கும். நடப்பதை மாற்ற முடியாது, ஆனால் நினைப்பதை மாற்றிக்கொள்ளலாம். நடக்காது என்று தெரியும் போது. உன்னை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ பெருமை கொள், மற்றவர்களின் புன்னகைக்கு நீ காரணமாயிருக்கிறாய் என்று. தடுக்கி விழுந்தால் கவலை கொள்ளாதே, உன் பாதையை உருவாக்கி கொண்டே இரு. உன் முயற்சியில் முழுமூச்சாய் இரு. நீ அடைய வேண்டிய இடம் அருகில்தான் உள்ளது. வயதிற்கு ஏற்ப மரியாதை இங்கு யாரும் தருவதில்லை, அவரவர் வசதிக்கு ஏற்பத்தான் மரியாதை தருகிறார்கள். நிம்மதி தேடி அலைவதை நிறுத்திய பிறகுதான் தெரிந்தது, எதையும் தேடி அலையாமல் இருப்பதுதான் நிம்மதி என்று. யாருக்கோ ரசிக்கத் தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை ஒரு நாளும் இழந்து விடுவதில்லை. சோதனை இல்லாமல் சாதனை இல்லை, சாதனையே உந்தன் வாழ்வின் எல்லை. நீ முயற்சித்துப் பாரு, உன்னால் முடியாதது எதுவுமில்லை. இறுதியாக ஒன்று, வாழ்க்கையில் உனக்கு தேவை என்பது இருக்கும் வரை உன் தேடல் என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்க வேண்டும்.